இந்த தற்காலத்திலே வாழ்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற விவேகானந்தர், ராமகிருஷ்ணன் அவர்கள் வெளிப்படுத்திய வேறு உண்மைகளை அன்று வாழ்ந்த நிலையில் அவர் வெளிப்படுத்திய நடந்த நிகழ்ச்சிகளை பற்றி குருவிலே உணர்த்துகின்றார். ஏனென்றால் இதையெல்லாம் நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், குருநாதர் இந்த உண்மைகளை சொல்லப்படும் பொழுது இதில் யாரையும் குறை சொல்வதற்காகவோ குறைகளை சுட்டி காட்டுவதற்காக அல்ல. இப்பொழுது சமீபத்திலே ஞானிகள் வாழ்ந்து உயர்ந்த கருத்துக்களை சொன்னாலும் மக்கள் அதை எப்படி ஏற்றுக்கொண்டு எதன் வழி செயல்படுகிறார்கள், ஆக அந்த ஞானிகள் உண்மைகளை காட்டினாலும் எவ்வாறு அது மாற்றப்பட்டு விடுகிறது, அந்த உண்மை நிலையில் எப்படி திரிவாகின்றது என்பதை நாமும் தெரிந்து சரியான பாதையிலே நாம் அந்த அருள்வழியில் செயல்பட வேண்டும் என்பதைத்தான் குருநாதர்களை சுட்டி காட்டுகின்றார்கள். ராமகிருஷ்ணர் என்பவர் அவர் படிப்பறிவு இல்லாதவர், அவருடைய செயலாக்கங்களும் அதுபோன்றுதான் இருந்தது. ஆக ராமனை கண்டார், ஆஞ்சநேயரை கண்டார், அதன் நிலைகளை வெளிப்படுத்தினார், கண்ணனை போன்று செயல்படுத்தினார். அத்தகைய அருள்சக்தி பெற்றவர் தான் ராமகிருஷ்ணன் என்று புகழ் பாடுகின்றார்கள். மக்கள் மத்தியிலே இப்படித்தான் பறைசாற்றி அதை சாகாக்கலையாக கொண்டு செல்கின்றார்கள். ஆக ஞானி காட்டிய உண்மைகளை வளர்க்க முடியாதபடி இப்படி புகழ் பாடும் நிலைகளைத்தான் வெளிப்படுத்துகின்றார்கள். அவர் கீதையை பற்றி சொன்ன நிலைகளை அந்த விளக்கு உரைகளை காட்டி அவர்கள் அறிவுக்கொப்பதான் உபதேசித்துள்ளார்கள். ஆனால் பேரண்டத்தின் உண்மை உணர்வை ராமகிருஷ்ணன் அறிந்திருந்தாலும் அவருடன் இணைந்த நிலையில் அவரை பின்பற்றி விவேகானந்தரும் அறிந்தாலும் அவர்கள் மக்களுக்கு வழிப்படுத்திய நெறிமுறைகள், செயல்பட சொன்ன முறைகள், ஒவ்வொரு உயிரையும் கடவுளாக மதித்து நீ பழகு, நீ எண்ணும் எண்ணத்தை உனக்குள் அது உள்நின்று இயக்குவதை, அப்படிப்பட்ட உன் எண்ணமே தான் அங்கே கடவுளாகிறது என்பதை தெளிவாக்கியுள்ளார்கள். ஆனால் இதையெல்லாம் யாரும் நமக்கு எடுத்துச் சொல்லவும் இல்லை, அதன் வழி செல்லவும் இல்லை. காலத்தால் ஆசையினுடைய உணர்வுகள் சிக்கப்பட்டு அவர்கள் அந்த மகான் காட்டிய வழியிலே சென்றால் வியாபாரத்தை பெருக்கலாம், ஆண்டவனுடைய அருளை பெறலாம் என்று ஒரு ஒரு சிலர் செல்கின்றார்கள். இன்னொரு சாரார் இவர்கள் காட்டிய இந்த வழியிலே சென்றால் சாது என்ற நிலையை அடையலாம், ஆசைகளிலிருந்து விடுபடலாம் என்று கடைசியிலே அதன் வழி வாழ்ந்து விரக்தியின் தன்மை அடைந்து உடலை விட்டு செல்லும் நிலைகள் வருகின்றது. செல்வம் இருந்தாலும் அடங்கி வாழலாம், செல்வம் இல்லை என்றால் உணவுக்காக தன் உணவின் தன்மை மற்றவருக்கு பறைசாற்றி அதன் வழியில் பொருளை ஈட்டி இந்த உடலை வளர்க்கலாம் என்று இப்படித்தான் அங்கே வாழ முடிகின்றது. அந்த ஸ்தாபனத்தை வழி நடத்துபவர்களும் அங்கே இருக்கக்கூடிய சொத்துக்களையும் சுகங்களையும் அனுபவிப்பதும் அதை வழி வழியாக மற்றவர்கள் அதை கைப்பற்ற முயன்று அதன் வழியிலே மற்றவர்களை அங்கே குற்றவாளிகளாக ஆக்குவதும் அந்த சொத்தையும் சுகத்தையும் அனுபவிக்கும் நிலைகளாக சுகபோகங்களை அனுபவிக்கும் நிலையாகத்தான் சில இடங்களில் இதுபோன்றுதான் செயல்பட்டுக் கொண்டுள்ளார்கள். ஆக அஞ்ஞானத்தை அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தாலும் பக்தி நிலைகள் இதற்குள் புகப்பட்டு பக்தி கொண்ட நிலையில் தெய்வம் செய்யும் என்று இன்றைய இது போன்ற நம்பிக்கையைத்தான் ஊட்டிவிட்டார்கள். ஏனென்றால் இதையெல்லாம் ஒரு நாள் நமக்கு காட்டி உண்மைகள் என்று குரு சொல்லிவிட்டு சில நடந்த நிகழ்ச்சிகளை விவேகானந்தருடைய வாழ்க்கையிலும் ராமகிருஷ்ணனுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை சொல்லி அக்காலத்தினுடைய செயலாக்கங்கள் எப்படி இருந்தது என்பதை உணர்த்துகின்றார். ஒரு மந்திரவாதியிடம் சீடனாக இருந்தவன் மகான், பெரிய மகான் வருகிறார் என்று விவேகானந்தரை கண்டு அவருடைய நிலைகளை ஏற்றுக்கொண்டு அவர் காலிலே விழுந்து பாத நமஸ்காரம் செய்கின்றான். உங்களுடைய அருள் வேண்டும் என்றும் விவேகானந்தரிடம் அவன் கேட்கின்றான். அவரும் நீ ஏங்கி வந்த நல்வழி உனக்குள்ளது நடக்கட்டும் என்று அதன் வழி நீ உயர்ந்த நிலை பெறுவாய் என்றும் விவேகானந்தர் அவனை ஆசீர்வதிக்கின்றார். இந்த ஆசியையே மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்ட அவனும் தன்னுடைய மந்திரவாதி குருவிடம் செல்லுகின்றான். நான் அந்த மகானிடம் சென்றேன், அவர் எனக்கு நல்வாழ்த்து கூறினார் என்று சொல்கின்றான். ஆனால் மந்திரவாதி என்ன செய்கின்றான்? அப்படியா, அவர் நாளை மடியப் போகின்றார், இரத்த ரத்தமாக கக்கப் போகின்றார். ஆக அவர் சொன்னதை நீ பின்பற்றி அதன் வழி செய்தால் நீயும் இரத்த ரத்தமாக வாந்தி எடுத்து மடியப் போகின்றாயா என்று சிஷியனிடம் மிரட்டுகின்றான். அதை கேட்டதும் அவனும் நடுங்குகின்றான். ஆக அந்த மந்திரவாதி சொன்னபடி விவேகானந்தர் சுற்றுப்பிரயாணம் அங்கே செயல்படுத்தும் பொழுது அந்த கூட்டத்தில் பேச முடியாதபடி இரத்த வாந்தி எடுக்கின்றார். மூச்சு திணறல் ஆகின்றது, பேச முடியாது, அது தடுக்கின்றது. அப்பொழுதுதான் தன் குருவை நினைக்கின்றார். ஒவ்வொரு நிலை நிமிடமும் சந்தர்ப்பத்திலும் இதுபோன்று தடைப்படுத்தும் உணர்வை உணர்கின்றார். ஆக மந்திரவாதிகள் என்ன செய்கின்றார்கள்? இதுபோன்ற நல்ல செயல்களை செய்வதை அவர்கள் ஏன் தடைப்படுத்துகின்றார்கள் என்று சிந்திக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்திலே சாந்த உணர்வு கொண்டாலும் இவர்கள் மந்திரவாதிகள் செயல்படுத்தும் இது போன்ற கொடூர உணர்வின் செயல்களிலிருந்து நான் மீளவில்லையே என்று உணர்கின்றார். அப்படி அந்த உணர்ச்சி மேலிட்டு அந்த வேக உணர்வில் கிளம்பும் பொழுதுதான் தன்னுடைய சிந்தனை மேலிட இனி வாழ்க்கை என்ன என்ற நிலையில் தன் உணர்வின் தன்மை வெளியாக்கி உயிரான்மாவை வெளியேற்றிக் கொள்கின்றார். காரணம், எத்தனை காலம் நாம் போரிடுவது? நன்மையின் செயலாக்கங்களை நாம் செய்து வந்தாலும் கூட அதற்குள் இதுபோன்ற விஷயத்தின் தன்மை கலந்து அது வளர்ந்துவிட்டால் குரு காட்டிய வழியிலிருந்து நாம் பின்தங்கி விடுவோமோ, இந்த உடல் நமக்கெதற்கென்று அந்த உணர்வின் வேகத் துடிப்பு கொண்டு கொதிகலனாக மாறி உடலை விட்டு பிரிந்து சென்றார் விவேகானந்தர். இதே போன்றுதான் ஒரு சந்தர்ப்பம் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் அவர் மாலை நேரங்களிலே தன்னுடைய சிஷியர்களோடு காலார அவர் நடந்து உலாவி வருவது வழக்கம். அதுபோன்ற சமயத்தில் அவர் சாயங்கால வேளையில் அந்த இருளப் போகும் நேரங்களிலே நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ராமகிருஷ்ணரை பற்றி அவருடைய சக்தி என்ன, அவருடைய வலிமை என்ன என்று அறிவதற்காக மந்திரவாதி, அதாவது மந்திரத்தை ஜெயித்து பொருளை வரவழைப்பதும் சில ஆவிகளை வைத்து செயல்படக்கூடிய ஒரு மந்திரவாதியும் அந்த கூட்டத்துடன் நடந்து வருகின்றார். அப்பொழுது நடந்து வரும்பொழுது இருளாகி விடுகின்றது. அந்த பாதையில் நடந்து வரும்போது ஒருவருக்கு கல் தடுக்கி காலிலே அது இடறி காயமடைகின்றது. அப்பொழுதுதான் அந்த கூட்டத்திலே குரல்கள், ஐயோ இருட்டாகிவிட்டதே, விளக்கு எடுத்து வர மறந்துவிட்டமே என்ற ஏக்க உணர்வுடன் கூட்டத்தில் இருப்போர் வெளிப்படுத்துகின்றார்கள். ஆனால் இதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்ற அந்த மந்திரவாதியோ, இந்த ராமகிருஷ்ணரால் இங்கே வெளிச்சத்தை கொடுக்க முடியவில்லையே என்று அவன் இருமாப்பு கொள்கின்றான். அவன் என்ன செய்கின்றான்? உடனே ஜெய் பவானி என்று தொடையை தட்டுகின்றான். சலோ என்று சொன்னவுடன் ஒரு வெளிச்சம் அப்படியே முன்னாடி செல்லுகின்றது. ஆக தன்னுடைய மந்திர சக்தியால் ஒரு ஆவியை ஏவல் செய்து ஒரு விளக்கை அவன் அனுப்புகின்றான். அதை பார்த்ததும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சிரித்து விடுகின்றார். காரணம், மந்திரவாதி தனக்குள் சகலமும் கற்றுக்கொண்டேன் என்று தன்னுடைய வலிமையை காட்டுவதற்காக ஒரு ஆவியின் நிலைகள் கொண்டு அந்த இடத்தில் வெளிச்சம்தானே வேண்டும் என்று தன் வலிமையால் அதை செயல்படுத்தி காட்டுகின்றான், தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்கு. ஆனால் ராமகிருஷ்ணரோ அதற்கு விளக்கம் கொடுக்கின்றார். நான் இந்த வெளிச்சத்தை விரும்பவில்லை, என் உடலில் அக வெளிச்சமான அறிவின் தெளிவு வரவில்லை. சாயங்காலம் இவ்வாறு நடந்து செல்லப்படும் பொழுது இருண்டு விடுமே, அந்த இடத்திலே வெளிச்சம் வேண்டுமே, ஆக ஒரு விளக்கையோ மற்றதை எடுத்து அது முதலிலேயே அங்கே கொண்டு செல்ல வேண்டும் என்ற இந்த முன் சிந்தனை எனக்கு இல்லாது போய்விட்டது. இங்கே வந்தோருக்கும் அது வரவில்லை. ஆகவே சிந்தித்து செயல்பட்டால் இந்த குறையிலிருந்து விடுபடலாம். அந்த அறிவின் ஒளி அதுதான் எனக்குள் வளர வேண்டும். அந்த ஒளிதான் எனக்கு வேண்டும். அந்த ஒளியைத்தான் நாங்கள் அனைவரும் பெற வேண்டும். சலோ சல் ஜாவ் என்று நீ சொல்லும் ஒரு ஏவல் செய்து குட்டிச்சாத்தான் மூலம் எனக்கு வழி கொடுப்பதை ஒரு ஆவியை கொண்டு அடக்கி அதன் உணர்வு கொண்டு மாயாஜாலம் செய்யக்கூடியது தேவையில்லை. இந்த ஒளி கரிக்கு உதவாது, இந்த உடலுக்கும் உதவாது. ஆனால் அறிவின் ஒளியாக சுடரிட்டு பிரகாசிக்கும் ஞானத்தின் வழித்தோழல் கொண்டு தெரிந்து நடந்தால் உணர்வுகள் அனைத்தையும் ஒளியாக மாற்ற முடியும். ஒளியின் சுடராக இந்த ஒளி உயிரான்மாவை அந்த நிலையை பேரருள் பேரொளியாக உருவாக்கச் செய்யும். அதுதான் எனக்கு தேவை என்று அங்கே தெளிவாக எடுத்து உபதேசிக்கின்றார். ஆக ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் செய்த செயலைக் கண்டு சிரித்து அந்த மந்திரவாதி பல பேருக்கு மத்தியில் தன்னை அவமதித்து விட்டதாக அவன் எண்ணி ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு அவன் ஏவல் செய்கின்றான். அதை எந்த வாயினால் இதையெல்லாம் கூறினாரோ அதை அடக்க வாய் பேச முடியாதபடி அந்த வாயிலேயே அவன் ஏவல் செய்கின்றான். அவரை உணவு உட்கொள்ள விடாதபடி தடைப்படுத்துகின்றான். பல துன்பங்களையும் அவன் அந்த மந்திரவாதி உருவாக்குகின்றான். அதன் வழி மற்றவர்களோ ராமகிருஷ்ணருக்கு கேன்சர் நோய் வந்துவிட்டதாக ஒரு முடிவுக்கு வருகின்றார்கள். ஏனால் மற்றவர்களுக்கு இது தெரியாது. அதற்கு மருந்து கொடுத்தவரை காக்கவும் முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் ராமகிருஷ்ணருக்கும் மந்திரம் தெரியும், இந்த உடலில் உள்ள இயக்கத்தினுடைய உணர்வுகளும் தெரிகின்றது. என்றால் இது வந்த நிலை வேறு. இந்த உண்மைகளை எல்லாம் தெரிந்து கொண்ட பின் அந்த மந்திரவாதி செய்யும் போராட்டத்திற்குள் தான் செல்லாமல் அதிலே சிக்காது, இந்த உடலை காக்க வேண்டும் என்ற எதையும் முயற்சிக்காது அவர் தெளிவாக எடுத்து காட்டுகின்றார். காரணம், இந்த உடல் நமக்கு சொந்தமல்ல. ஆகையினால் இந்த உடலை சொந்தம் கொண்டாட வேண்டியதில்லை. ஆகவே சொந்தம் கொண்டாட வேண்டாம், அருள் ஒளியை சொந்தம் கொண்டாட வேண்டும். எனக்குள் நடந்த இந்த நிகழ்ச்சி இந்த உடலுடனே அது போகட்டும், உடலுடன் வந்தது உடலுடனே போகட்டும். ஆனால் எனக்குள் எடுத்துக்கொண்ட அந்த மெய் உணர்வு, மெய் அறிவு என்னுடன் என்றுமே வளரட்டும். இருள் சூழ்ந்த இந்த உடலான உலகம் எனக்கு வேண்டாம். அருள்ஒளி பெற்ற அருள்ஒளியின் உடல்தான், அந்த பிரகாசிக்கக்கூடிய நிலைதான் எனக்கு தேவை, ஒளி சரீரம்தான் எனக்கு தேவை என்று அவரை வைத்தியம் பார்க்க வந்தோருக்கெல்லாம் எடுத்து உபதேசித்துள்ளார். இந்த கருத்துக்களை எல்லாம் குருநாதர் எனக்கு நேரடியாக அன்று நடந்த நிகழ்வுகளை, அந்த சம்பாஷணைகளை ஒருவருக்கொருவர் உரையாடி வெளிப்படுத்தியதை அப்படியே நடந்த நிகழ்ச்சிகளை என் காதிலே கேட்கும்படியே செய்தார். ஆனால் விவேகானந்தரை பற்றி சொன்ன உண்மைகளும் ராமகிருஷ்ணரை வெளிப்படுத்திய உண்மைகளும் அந்த பேருண்மைகள் எதுவுமே அவர் வெளிப்படுத்தப்பட்ட நூல்கள் எதுவுமே வரவில்லை. அவர் வெளிப்படுத்தும் இல்லை என்பதை குருநாதர் உணர்த்துகின்றார். ஆக பக்தியின் மனங்களைத்தான் காட்டுகின்றார்கள். தெய்வம் செய்யும் என்றுதான் உணர்த்துகின்றார்களே தவிர அந்த தெய்வம் ஒவ்வொருவருக்குள்ளும் உண்டு. அந்த உயிருக்குள்ளதான் இயக்க சக்தியாக உள்நின்று இயக்குகின்ற அந்த உயிரால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயம்தான் அதுதான் இந்த உடல் என்ற நிலைகளை சுட்டிக்காட்டி ஈசன் வீட்டிற்கும் ஆலயத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று அந்த மகான்கள் இருவருமே வெளிப்படுத்திய தத்துவங்கள் அனைத்தும் பக்தியின் மனம் கொண்டு புறத்திலே தெய்வத்தை காட்டி அதற்கு வேண்டிய உப உபசாந்திகளையும் அதற்கு வேண்டிய அனுஷ்டானங்களையும் அனுசரித்தால் அந்த தெய்வம் நமக்கு கொடுக்கும் என்று இப்படியே திரிபுகளாக மாற்றிவிட்டார்கள். நடந்த உண்மைகளை அவர் வெளிப்படுத்திய ஞானத்தினுடைய அடிப்படையில் மனிதன் உயர்ந்த நிலை பெற வேண்டும் என்று அவர் காட்டப்பட்ட உண்மைகள் எல்லாம் மறைந்துவிட்டது என்பதை குருநாதர் சுட்டிக்காட்டி அதையெல்லாம் தெரியப்படுத்த வேண்டும் என்று அதன் வழிதான் இதையெல்லாம் நடந்த நிகழ்ச்சிகளை குருநாதர் எனக்கு காட்டியதை இந்த உண்மைகளை இப்பொழுது வெளிப்படுத்தி காட்டுகிறோம் என்று குரு இதிலே வழிகாட்டுகின்றார்.